Hi friends, நம்ம வந்து வயலுக்கு போக போகிறோம். இங்கே பாருங்கள், இது ரவுண்ட் அடிக்கிறத. ஏன்னா ரொட்டி போடணும். காலைல ஏந்திரிச்சி கதவை திறந்த உடனே எங்களுக்குலாம் ரொட்டி போட்டால் தான் கம்முன்னு இருப்பாங்க. இல்லை நம்ம காலையை தான் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வயலுக்கு போயிட்டு வந்து தான் வந்து ரொட்டி போட்டு விடணும். மணி வந்து பார்த்திங்கன்னா 6:15. நம்ம வந்து வயலுக்கு போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பைப் லைன் மூடி திறந்துருக்கு. அதை மூடிட்டு வேறு பக்கம் வந்து திறந்துட்டு மோட்டரை போட்டு விடணும். அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். இவங்களும் நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையாலாம் போட மாட்டோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வர மாதிரி தான் போடுவோம். ஏன்னா ஒன்றா இருந்தால் நம்ம ஒரு பாக்கெட்டை பிரித்து ஃபுல்லாக போட்டு விட்டுலாம். 7-8 பேர் இருக்கிறதுனால ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிஸ்கட் மட்டும் காலையில் போட்டு விட்றது. அதை தின்னாதான் எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். தின்னுச்சுன்னா நம்மளை வந்து தேடாதுங்க. அது போடாமல் இருந்தோம்னா நம்மளை வந்து காலை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும்.
எனக்கு முன்னாடி போகிறத பாருங்கள், எல்லாம் வழி தெரிகிற மாதிரி தெரியிறதோட்டு தான் போகிறாங்க. எல்லாம் ஏஞ்சி வேறு வருவானுங்களே. இல்லை வாங்க, சரி நீங்கள் பூந்து வந்துடுவீங்க. நம்ம வந்து வயலுக்கு போகிறோம். ஒரு பைப்பு மூடியை மூடிட்டு வந்து வேறு பக்கம் திறந்துட்டு மோட்ரு போட்டு விடணும். அதுக்கு தான் பாடி கார்டெல்லாம் பின்னாடி வராங்க. இப்போ பூரம் இல்லையா, சவுண்டு வர்றத பாருங்கள். வந்தாச்சு, ஒன்று வந்துச்சு. மீதிக்கு வரதில்ல, எல்லாம் பூருது. இருங்கடா நானும் வரேன். அப்பயே திறந்துட்டு கூப்பிட்டோம், வந்திருக்கலாமா? வந்து ஐயோ ஐயோ ஐயோ, அவனுங்கெல்லாம் கத்துனதை பார்த்துட்டு ஓடியே போயிட்டானுங்க. கொட்டாய்க்கு எங்கே வருங்க ஓடுறத.
ஓடுங்க. நம்ம இந்த வயலில் தான் எருவெல்லாம் கொண்டாந்து கொட்டி ஏர் ஓட்டி வச்சுருக்கோம். இன்னும் நிலா கூட மறையில பாருங்கள். நிலா தெரியுதா? இன்னும் சூரியன் கிளம்பல, அதனால் நிலா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சூரியன் வந்தவுடனே நிலா போயிடுவாங்க. இவங்கெல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க, விளாண்டுட்டு இருக்கட்டும்.
கீழே பாருங்கள் எவ்வளோக்கு இருக்குன்ட்டு.
தலைக்கு போடுவோம் இல்லையா ஹேர் டைக்கு அவரி இலை. இதுதான் வந்து பொடி செஞ்சு நாட்டு மருந்து கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க. இண்டிகோ பவுட்ரு அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. தலைமுடி வந்து கருப்பாகிறதுக்கு இந்த தழையை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க.
எவ்வளோ பம்பலாக இருக்குன்னு. மயில் உட்காந்துருக்கு பாருங்க.
காலையிலே எல்லா பறவையோட சத்தமும் கேட்குது.
மயிலம்மா,
மயில் கத்துது, ஆந்தை கத்துது, குயில் கத்துது, பச்சைக்கிளி கத்துது, எல்லாம் கத்துது. ஏதாச்சும் கீழே கடந்தா கூட தெரியாது போல இருக்குது, அந்த அளவுக்கு காடாக இருக்குது. நம்ம எப்படி விரட்டி விட்றோம் பாருங்க.
நேற்று வந்து தண்ணி ஓடின இடம் ஈரமாக வேறு இருக்குது. இந்த ஈரத்துக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருட்டை பாம்புன்னு ஒன்று சொல்லுவாங்கப்பா. அது வந்து அப்படியே அதே இடத்துல தான் கிடக்கும். மந்தாலெலாம் பார்த்தாக்கா வேறு பாம்பு மாதிரி வேகமாகலாம் போகவே போகாது. அது பாட்டுக்கு எனக்கு என்னன்னே கிடக்கும். நம்ம காலை வச்சு மிதிச்சிட்டோம்னா கொத்திடும். அது வந்து நல்ல விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஒரு பயம். நம்ம இந்த மூடியை தான் மூட போகிறோம். மூடிட்டு இன்னொரு பக்கம் திறந்து விட்டுட்டு நம்ம மோட்டர் போட்டு விடணும்.
மூடியாச்சு. எப்படியோ இதை தாண்டி போகணும். நம்ம மல்பெரி வயல் எவ்வளோ அழகாக ஏர் ஓட்டி சுத்தமாக இருந்துச்சு. ஆடு விற்க போகிறோம் விற்க போகிறோன்னு இந்த கொல்லையை அப்படியே போட்டாச்சு. இதுக்கு தான் வந்து நேற்று தண்ணி திறந்து விட்டோம். சரி எப்பயாவது ஆடு மேயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு திறந்து விட்டது. பாதி கொல்லை வரைக்கும் ஓடி இருக்கு. இன்னொரு பாதி கொல்லைக்கு வேறு பக்கம் மூடியை திறந்துட்டு மோட்ரு போட்டு விடணும். இவங்கெல்லாம் அந்த கடைசியில் போய் விளையாண்டுட்ருக்காங்க. விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, வேறு நாய் வந்து குதறி போட்டுரும். டேய் ஒடியா ஒடியா வீட்டுக்கு போகிறோம், ஒடியா வா ஒடியம்மா. நம்ம போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒடி வந்துடும். நம்ம போவோம். இந்த குயிலை பாருங்களேன், கத்திக்கிட்டே கிடக்கு. மணி வந்து 6:31. ஏம்மா ஏம்மா ஏண்டி என்னது என் உடுக்க பிள்ளைக்கு என்ன ஒரு நாள் இல்லாமல் கத்துது? எங்கள் அம்மா எங்கே? பிடிக்க கிடிக்க முடியாது மருந்து பொண்ணுன்னா. நம்ம ஒரு வழியாக கொண்டாடலாம் எடுத்து உள்ளார போட்டு விட்ருவோம். இப்போ எங்கடா ஓடியாரீங்க? ஆ போய் களை ஓட்டி தின்னுங்க போங்க. குண்டா சவுண்டு கேட்குற போதெல்லாம் தீவனமாக வைப்பாங்க. போடி தங்கம், என் மயில் பிள்ளை போங்க.
நம்ம வயலுக்கு போகும்போது உடுக்க மட்டும்தான் கள்ளக்குடிக்கிட்ட வந்து நின்னாங்க காலையிலேயே. உடுக்க வந்ததும் ஒவ்வொன்றா எல்லோரும் எந்திரிச்சு வந்தாச்சு. கொட்டாயில் யாரும் இல்லை. இப்போ நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஆடு கொடுத்ததா சொன்னோம் இல்லையா, ஒரு கருப்பாடு. அதுக்கு வந்து ஒரு குட்டி இருந்துச்சு. அதாவது அது குட்டி போட்டு ஒரு 2.5 மாதம் இருக்கும். அது குட்டி வந்து வாங்கிக்க சொன்னால் அவங்க வந்து குட்டி வேணாம், ஆடு மட்டும்தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே கற்று கற்றுன்னு கத்தி இருக்கும் போல இருக்குது. எங்களுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம உடுக்கப்புள்ள தான் வந்து அதோட அம்மாவை வந்து மறக்கிறதுக்கு ரொம்ப நாளானுச்சு. இது உடுக்க புள்ள வந்து கத்துனாலும் வந்து ஓரளவுக்கு பாவமாக கத்தும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடிச்சிச்சுன்னா, நம்ம ஏதோ ஒரு விஷப்பூச்சி கடிச்சிச்சுன்னா, இல்லை ஒரு ஆடு முட்டிச்சுன்னா, இல்லை மாட்டிக்கிச்சுன்னா எப்படி கத்தும், அது போல் வந்து தொண்டையை அடிச்சுட்டு வீச்சு வீச்சு வீச்சுன்னு கத்துது. எல்லா நேரமும் உடுக்க புள்ள வந்து எல்லா நேரமும் கத்தும். இது வந்து அப்படிலாம் கத்தாது. மேய்ச்செல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே அது அம்மா ஞாபகம் வந்துடும் போல இருக்குது. அப்போ கத்துறதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுமாதிரி ராத்திரியில் தூங்கும்போது எங்களுக்கு அம்மா ஞாபகம் வந்துடும் போல இருக்குது. ஏன்னா அதுங்க அம்மா கூட தானே படுத்துக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடிச்சிட்ட மாதிரியே வீச்சு வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்குமே கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் அவங்களே ஆடு வாங்கிட்டு போனவங்களே எனக்கு வந்து அந்த குட்டியை கொடுங்க, ஆட்டுக்கு வந்து மடியில் பாலும் இருக்குது, அது போல் அது வந்து கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். ஃபோன் அடித்து கேட்டார். நம்ம வெளியில் இருந்தப்போ ஃபோன் அடித்து கேட்டார். அப்புறம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வந்து நேற்று பிடிச்சிட்டு போயிட்டாங்கப்பா. வாங்கிட்டு போன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது இங்கே கத்துது, அது அங்கே கத்துது, எங்களுக்கும் கஷ்டம் அவங்களுக்கும் கஷ்டம். அதனால் வாங்கிட்டு போன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து அதை வந்து கொடுத்தாச்சு. 25 ஆட்டில் ஒரு தாயாடும் குட்டியும் வந்து ஒரே இடத்துக்கு நம்ம கொடுத்துட்டோம். இப்போ வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா 23 ஆடு தான் இருக்குது. இன்றைய கணக்குக்கு 23 பேர் தான் இருக்காங்க. மீதி எல்லாரையும் நம்ம கொடுத்தாச்சு. அதில் வந்து அம்மாவையும் பிள்ளையும் சேர்த்து ஒரே இடத்துக்கு கொடுத்தாச்சு. அது அன்றைக்கே வாங்கிட்டு போயிருந்தால் அந்த குட்டியும் இளைக்காமல் இருந்திருக்கும், மனசும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கே மனசு கஷ்டமாக இருந்திருக்கும் போல இருக்குது அது கத்துறதை பார்த்து. அதனால் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கே வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு வழியாக டெம்போலேயே அம்மா கூடயே போயிருக்கோம். இன்றைக்கி வந்து சைக்கிளில் தான் கொண்டுட்டு போக போகிறோம் நாங்கள். அதுவும் தனியாக தான் வந்திருக்காங்க. ஒரு கூடை ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்னாங்க. நம்ம இந்த குட்டியும் கொடுத்தாச்சுப்பா.
வாங்க வாங்க.
வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்கப்பா. நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.